பாத்தியா பங்கஜம், இந்த பக்கத்து வீட்டுக்காரி எப்பவும் என்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டே இருக்கா.
ஆமாங்கக்கா, இந்த பக்கத்து வீட்டுக்காரங்களா ஏன் தான் இப்படி இருக்காங்களோ?
நேத்து அப்படிதான் மூணு பவுன் சங்கிலி போட்டுட்டு போறேன், அப்படி கண்ணு வைக்கிறாங்க.
நேத்து நான் பட்டு புடவை கட்டிட்டு போறேன், என் பக்கத்து வீட்டுக்காரங்களா அப்படி என்னை உத்து பாக்குறாங்கக்கா.
ஆமா பங்கஜம், நம்ம அழகா இருந்தா அந்த பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அந்த கடவுளை தான் கேட்கணும் நம்ம ரெண்டு பேத்தையும் இவ்வளவு அழகா படிச்சதுக்கு. என்ன அத்தை, யாரோ அழகா இருக்கீங்க கண்ணு வச்சுட்டாங்க பேசிட்டு இருந்தீங்க, யாரை பத்தி பேசிட்டு இருந்தீங்க?
அதுவா மருமகளே, உன்னைய பத்தி தான் பேசிட்டு இருந்தேன். நீ அழகா இருக்கனால வெளில போனாலே போதும் பக்கத்து வீட்டுக்காரங்களா உன்னை பார்த்து கண்ணு வைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு இருந்தேன்.
ஆமா ஆமா, உன் மாமியார் சொல்றது உண்மைதான். இவ்வளவு நேரம் இந்த ரெண்டு கிழவிங்களும் பேரழகி மாதிரி பேசிட்டு இருந்தாளுங்க, இப்ப நம்ம வந்தவன பேச்ச மாத்துறாளுங்க பாரு.
அத்தை, எவ்வளவு நேரமா உன்னை தேடிட்டு இருக்கேன். இங்க வந்து அந்த சின்ன பொண்ணுட்டியும் அந்த கிழவிக்கிட்டயும் என்ன பேச்சு உங்களுக்கு?
என் மருமகளே, பெரியவங்களெல்லாம் அப்படி பேசக்கூடாது.
நீங்க மட்டும் நேத்து நான் இங்க கொஞ்ச நேரம் உட்கார்ந்து பேசுனதுக்கு இந்த கிழவி கிட்ட என்ன பேச்சுடின்னு சொல்லி கூட்டிட்டு போனீங்க. இப்போ நீங்களே அதே கிழவி கிட்ட உட்கார்ந்து பேசிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் நியாயமே இல்ல அத்தை. வாங்க அத்தை, நம்ம வீட்டுக்கு போலாம்.
ஏ சின்ன பொண்ணு, என்ன வேடிக்கை பார்த்துட்டு இருக்க? அவ மாமியாருக்கு எவ்வளவு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்கா, நீ பாட்டுக்கு மர மாதிரி நின்னுட்டு இருக்க. அதுவாத்த, நல்ல விஷயம் யாரு பேசினா என்ன, நின்னு வேடிக்கை தான் பார்க்கணும்னு எங்க அம்மா சொல்லி கொடுத்துருக்காங்க அத்தை.
என்னது, அவ என்னை கிழவின்னு சொல்றா, அது உனக்கு நல்ல விஷயமா தெரியுதா?
இங்க பாருமா, ஏமா எங்க அத்தைய திட்டின? பதினாறு வயசு பொண்ணுன்னு சொல்லி திட்டிருந்தா நேரம் எங்க அத்தை எவ்வளவு திட்டு வேணா வாங்கியிருப்பாங்க தெரியுமா?